வணக்கங்க. தருமபுரி மாவட்டம் கம்மம்பட்டி கிராமம் பாப்பம்பட்டியிலேருந்து கனில் நிலா ஹெல்த் கேர் அக்ரோ சென்டர்லேருந்து பேசுகிறேங்க. இந்த தினேஷ் அப்படின்ற தம்பி வந்து நம்மக்கிட்ட ப்ராடக்ட் வாங்கினாருங்க. ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி வாங்கினாரு. அவருக்கு வந்து ஆஸ்துமா கம்ப்ளைண்ட்டு, அலர்ஜி கம்ப்ளைண்ட் இருந்ததுங்க. அவருடைய முன்னேற்றம் இப்போ எப்படி இருக்குது, ப்ராடக்ட் எடுத்த பின்னாடி எப்படி முன்னேற்றம் இருக்குன்னு தம்பி சொல்லுவாருங்க.
வணக்கங்க. நான் கம்மம்பட்டி. நான் வந்து 2 வருஷத்துக்கு முன்னாடி வந்து எனக்கு வந்து டஸ்ட் அலர்ஜி, சளி இதுமாரி இருந்ததுங்க. நான் வந்து ரொம்ப அவதிப்பட்டுட்டு இருந்தேன். நிறையா ஹாஸ்பிட்டல் போயிருந்தேன். நிறையா இது கிளினிக்லாம் போய் பார்த்தேன். அங்கெல்லாம் சரியாகலை. இதுமாரி இந்த அக்கா வந்து இப்படி ப்ராடக்ட்டு வச்சுருக்கா, போய் பார்றா அப்படின்னு எங்கள் அம்மா சொன்னுச்சு. அங்கே வந்து வந்து பார்த்தேங்க. ப்ராடக்ட்லாம் கொடுத்தாங்க. வாங்கி இது மெடிசன் எடுத்துக்கிட்டேன். 3 மாதமா எடுத்தேன். நல்லா ரிசல்ட்டு நல்லாயிருக்கு. My life ஸ்டைலுக்கு நன்றிங்க.